10 நகரங்களில் வெயில் சதம், வானிலை மையம் தகவல். தமிழகத்தில் நேற்று மாலை நிலவரப்படி வேலுார், மதுரை உள்ளிட்ட 10 நகரங்களில் 100 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் பதிவானது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நேற்று காலை வரையிலான 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மாம்பழத்துறையாறு, அணைக்கடங்கு பகுதிகளில் தலா 8 சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக கன்னியாகுமரி மாவட்டம் அடையாமடையில் 6, ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியில் 5, கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு, நாகர்கோயில் முக்கடல் அணை பகுதிகளில் தலா 4 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தமிழக தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அத்துடன் வளிமண்டல கீழடுக்கில் இரு காற்று சந்திப்பு நிலவுகிறது. நேற்று மாலை நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக வேலூரில் 104 டிகிரி பாரன்ஹீட், அதாவது 40.1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது. அதற்கு அடுத்தபடியாக கரூர் பரமத்தி 103 டிகிரி பாரன்ஹீட், அதாவது 39 டிகிரி செல்சியஸுக்கு மேலும், தருமபுரி, ஈரோடு, மதுரை விமான நிலையம், சேலம், தஞ்சாவூர், திருப்பத்தூர், திருத்தணி ஆகிய நகரங்களில் 100 டிகிரி பாரன்ஹீட், அதாவது 38 டிகிரி செல்சியஸுக்கு மேலும் வெப்பம் பதிவானது.